ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 509வது நாமாவளியாக ஓம் புண்ணியாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி புண்ணியமாகவே இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. நம்ம புண்ணியம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். நல்வினை, நல்வினைக்கான பயன், நற்குணம், நம்ம முன் ஜென்மாவில் செய்த முற்பிறவியில் செய்யப்பட்ட புண்ணியம், புனித தன்மை, அப்படி இதெல்லாம் புண்ணியம்ன்ற சப்தம் குறிக்கும். அப்படி இறைவனே எப்படி இருக்கார்னா புனித தன்மையோடு இருக்கக்கூடியவர், அப்பழுக்கற்றவர். அந்த புண்ணியம் நல்வினைக்கு தகுந்த பலாபலனை கொடுக்கக்கூடியவராகும். அந்த பலன் வடிவமாகவே அவர்தான் இருக்கார் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். அப்படி அந்த நல்வினை அதை தான் நம்ம ஒவ்வொரு ஜென்மாவிலையும் நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். அந்த நல்வினைக்கு தகுந்த பலாபலனை நம்ம அடையிறோம். அப்போ நம்மளுடைய பயன் எது அப்படின்னா இறைவனுடைய அந்த அழியாத தன்மையை நாம் அடைவது தான் நம்மளுடைய பிறப்புக்கே தொடக்கம். நம்ம ஒவ்வொரு பிறப்பு எடுத்து ஒவ்வொரு ஞானத்தை நம்ம அடைஞ்சுட்டே இருக்கோம். அப்போ அந்த ஞானத்தினுடைய முடிவு எது அப்படின்னா இறைவனுடைய திருவடி, அழியாத அந்த புனித தன்மையை அடையிறது. அதனால்தான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும்ன்றார். அப்படி அந்த மனித பிறப்பு எடுக்கும்பொழுது சுகதுக்கம் இரவு பகல் மாதிரி வந்துட்டே இருக்கும். அப்போ இறைவனை அடைந்தால்தான் நமக்கு பிறப்பரும். அது மட்டும் இல்லை, திருப்பி அந்த துன்பம் இல்லாத நிலையை அடைய முடியும். திருப்பி ஜனனமானது ஏற்படாது அப்படின்னு அர்த்தம். அப்படி இறைவனுடைய திருவடி அடையணும். அவர் புனித தன்மையுடையவர். அந்த நல்வினையால் அந்த இறையருள் சித்திக்கும். அப்படி அந்த நல்வினையாகவும் அந்த நல்ல சக்தி தன்மையோடு இறைவனே இருக்கார், அந்த புண்ணிய ரூபமாக இருக்கார்னு பார்த்தோம். புண்ணியத்தினுடைய இருப்பிடமாக இருக்கார், புண்ணிய வடிவமாக இருக்கார்னு பார்த்தோம். இந்த நாமாவளி அந்த புண்ணியமாகவே முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் புண்ணியாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.